ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சோமார்பட்டியில் மாலை கோவிலுக்கு வந்திருக்கேங்க. மொத்தமாக எல்லா வருஷமும் இங்கே நாலு பார்த்தீங்கன்னா நாலு நாளுமே இங்கே மாலை கோவில் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு வந்து நூறு ரூபாயும் பைக் பார்க்கிங் வந்து நாற்பது ரூபாயும் வாங்குறாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் வந்து நிறையா பேர் வெளியூர்காரங்களாம் வந்துட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட் ஒன் டூ டேஸ். இன்றைக்கி வந்து மூணாவது நாளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து ஊர்க்காரங்க மட்டும் வரதுனால கொஞ்சம் க்ரௌடு வந்து கம்மியாக இருக்கும். நிறையா வண்டி பார்க்கிங்ஸுமே இருக்கும். நெட்வொர்க் வந்து கிடைக்காது.
மூணாயிரம்.
வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வாக்கிங்கில் நடந்து போனோங்க. இந்த அக்கா கடைகள் எல்லாமே இருக்கும். வந்து கிட்டத்தட்ட மெயின் ரோட்லேருந்து டூ கிலோமீட்டர் வந்துட்டு போனோம். எல்லோரும் நடந்து வருவாங்க. வண்டியில் வந்தால் பார்க்கிங் கட்டணும்.
நடக்கிறது நான் நடந்து வர அப்ப இரநூறு மிச்சம் இல்லையா? போன வருஷம் இங்கே நிறுத்திருந்தாங்க.
ஆடை மசாலா ஷாப்ஸுமே இருக்கும்.
இங்கே அதுல நினைக்கிறேன் சாமி, அங்க அங்க நிறுத்தணும்ல.
இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வரும். உடுமலைப்பேட்டையிலேருந்து ரொம்பவே பக்கமாக இருக்கும். இந்த ஏரியாலேயே வந்து நல்ல ஃபங்க்ஷனாக நிறைய மக்கள் வந்துட்டு போகிற இடங்க. இவ்வளோ ஸ்லோவாக வர்றாங்க. இதுதான் இன்னும் போகணுமாண்ணா?
ம் ஆமாம், கோயில தாங்க. கோயிலுக்குள்ள எடுக்க வேண்டாங்க, நோட்டா அலௌடு.
ஆ சரிண்ணா, வெளியே மட்டும் எடுப்போம். ம் நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஊரில் அம்மாப்பட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சோமார்பட்டியிலேருந்து கும்மி அடி பாட்டெல்லாம் நடக்குங்க. நிறையா வந்து பார்க்கிங்கெல்லாம் நிறையா இருக்கும். எல்லாமே பெய்டு பார்க்கிங்ஸ் தான்.
நேற்று வர முடியாது.
மாலை கோவில் அன்னைக்கு வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். நீங்கள் உள்ளேயே வரவே முடியாது. வண்டியெல்லாம் அன்றைக்கி உள்ளே விட மாட்டாங்க. நடந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்தாங்க வரணும். பத்திரிக்கையா ஏப்பா ஹலோ, கால் வருது, அட்டன் பண்ணேன்னு நம்மளப்பா அண்ணா என்னைய பார்த்து பத்திரிக்கைக்காரங்க நினச்சிட்டாங்களே, பெருமையாக இருக்குண்ணா.
ஆமா, எல்லாரும் போஸ் கொடுக்குறாங்க காட்டியோ பார்த்துட்டு
ஆமாம்,
ஒரு டேக் ஒன்று போட்டிருந்தீங்கன்னா அது ஒன்று
ஐடி கார்டு எடுத்து மாட்டியிருக்கலாம்.
தமிழா சேனல் சேனல் எழுதியிருந்தீங்கன்னு வச்சுக்கோ.
சரிண்ணா.
ஆ
ம்
டேக் ஓடுறதா நம்பிடுவாங்க.
ஆமாம். ஹலோ அப்பா, அட்டன் ஆகுது, எதுவுமே கேட்க மாட்டேங்குது. ஹலோ,
ஃபாதர் காலே ஃபாதர் எழுதிக்கிறானே
எங்கள் அப்பா
ஆ ஃபாதர்னு தான் இருக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்ஸ் எல்லாமே நிறையா இருக்குங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட நான் பத்து வருஷமாக இந்த கோவிலுக்கு வந்து மாலை கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேங்க. இது பதினோராவது வருஷம். சரிங்களா? வீடியோ ஃபோர் கேல இருக்கும். மேபி இங்கே டெம்பிளுக்கு வர்றவங்க மட்டும் இல்லாமல் இங்கே வர்ற ஸ்நாக்ஸ் அண்ட் ஜூஸ் அப்புறம் நிறையா பொருள் வாங்குறதுக்காகவே நிறையா மக்கள் வந்து வருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியானம் ரெண்டு மணிங்க. அதுவும் மார்னிங் டைமில் ஈவினிங் டைம்லாம் இன்னும் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். டேட்டோ ஷாப்பு, பொம்மை ஷாப்பு, இதாங்க என்ட்ரன்ஸு. உள்ளே வந்து வண்டியெல்லாம் போகாது. உடுமலைப்பேட்டை டிராஃபிக். ஸ்நாக்ஸு, டீ, கரும்பு,
கூடி ஆகஜி முடி பல் தளிக்கோ.
ஜனனி மருத்துவமனை, கரும்பு ஷாப்பு, டீ ஷாப்பு.
எல்லாம் வர முடியாது.
அந்த வீதியில் இருக்கு. போன வருஷம் இவ்வளோ
வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காகவே வரலாம். வண்டி கலர் பின்னாடி. அண்ணா ரிங்கு ரிங்கு போட்டு ஆ ம் கரும்பு கடை, ஐஸ்கிரீமு.
ரிங்கு
கரும்பு கடையிலேருந்து நிறையா ஷாப்ஸ் தான் மொத்தமாக இருக்கும். இன்னும் மண்டையிலேயே வெயில். அல்வா, குச்சி மிட்டாய், செப்பல் இடும் இடம் கட்டப்பட்டுள்ளது. ஆஹா, பஜ்ஜி போண்டா ஷாப்பு.
பர்ஸு காணும்
ம்
காணும் மொத்தம் இருக்கிற மொத்தம் தெரியும். வா சைடு ஏ சைடில் போயிடல முதல்ல.
நாய்க்குட்டி.
ஒரு பஸ் வாங்கி வைக்கிறது எப்போ வாங்கி வைக்கலாம்?
ம்
சாந்தி பஸ் வாங்கி வைக்கிறது எப்போ? இங்கேயே இருக்குமா? வாங்கி கூட வச்சிடலாமா?
கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயிலுக்கா? அந்த கோயிலுக்கா? சைடில் பார்க்கலாம் வாசமே, சைடில் பார்க்கலாம். ஆ போலீஸ் நிற்கிறாங்களாங்க. போன வருஷமா அதுக்கு தான் போவோம்.
அருள்மிகு அல்கொண்டம்மாள் திருக்கோவில், சோமாவ சோமவாரப்பட்டி.
இல்லை எங்கள் தடுக்கிறாங்க இங்கேயெல்லாம் போலீஸ் தடுக்கிறாங்க.
இல்லைண்ணா லைனு
இது லைனு
ஃபயர் சர்வீஸு, மக்களை தேடி மருத்துவம். ம் இதாங்க குறுக்கு தடம். லைனில் நிற்காம சைடு வழியாக பூந்து உள்ளே போகிற தடம்.
அம்மால வந்து கூட்டிட்டு போக சொல்ல வயசானவங்க.
எத்தனை என்ன?
ஏமா நீங்க போய் சாமி கூட போய் ஏதாவது வயசானவங்க நாங்க வர முடியாது.
அந்த அக்காவுக்கு ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? ஒரு நிமிஷம்.